அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ நம்ம இருக்கிறது வந்து மம்சாபுரம் மேற்கு தொடர்ச்சி மலை. 2-3 மாதமாக சரியாக மழை இல்லாமல் மூலிகை போகிறோமே பட்டு போச்சு. அதனால் மூலிகை வகுப்பு நம்மளால் நடத்த முடியல. 2 மாதமாக நடத்த முடியல. இப்போ அடுத்த மாதத்துலேருந்து வைக்க போகிறோம். இப்போ வந்து மூலிகை வந்து நிறையா எல்லா மூலிகையுமே தழுத்துருச்சு. ஒவ்வொரு மூலிகையாக நம்ம பார்ப்போம். மூலிகை வகுப்பில் ஒரு சொல்லித்தர போகிறோம். உங்களுக்கு கண்காட்சி ஒரு வைக்க போகிறோம். நம்ம வந்து நேரடியாகவே உங்களுக்கு காட்டுறதுனால ரெண்டு மக்கள் வந்து எல்லா மூலிகையும் தெளிவாக தெரிஞ்சுக்கிடுங்காண்டி வீடியோவை உங்களுக்கு போட்டிருக்கோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மூலிகை வந்து விருசு விரட்டி, அதாவது தரப்புகையிலுன்னு சொல்லுவாங்க, நிலக்கடம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து எழுத்தாணி பூண்டுன்னு சொல்லி பல வகையில் ஒருத்தர் வேறு மாதிரியும் இன்னொருத்தர் இதுதான் சொல்லிக்கிட்டே வராங்க. நமக்கு அது தேவையில்லை. அது வந்து நம்ம தனியாக எழுத்தாணி பூண்டு பற்றி நம்ம பார்ப்போம். இது வந்து நமக்கு நிலக்கடம்பு என்ற விருசு விரட்டி. அதாவது எனக்கு மூலிகை வைத்தியர் எடுக்கும்போதே பாம்பு கடி விஷத்தை பற்றி தான் முதல்ல சொல்லிக் கொடுத்தாங்க. அதில் வந்து எல்லா பாம்புக்கும் அவுரியும் மிளகு கொடுத்தாலுமே இந்த விருசு விரட்டிங்கிறத இந்த தரப்புகையில் வேற அவுரியும் மிளகும் சேர்ந்து இந்த வேரும் கொடுக்கும்போது தான் விருசம்பாம்பு கட்டுப்படும். மற்ற எந்த இதுக்குமே விருசம்பாம்போடைய விஷம் கட்டுப்படாது. இது போக இதில் வந்து முக்கியமானது எப்படின்னா, இன்றைக்கி நிறைய நிறைய பேருக்கு மூளையில் சின்ன கட்டி வந்துருச்சு, ஆனாலும் ஒரு பக்கம் செயலிழந்து போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மூளைக்கட்டியை கரைக்கிறதுல இது முக்கிய பங்கு வகிக்கி. இந்த விருசு வரட்டி இலையவும் கடுகையும் சேர்த்து அரைச்சி சும்மா தண்ணி விட்டு தான் அரைச்சி தலையில் அந்த இடத்துல பத்து போட்டிங்கன்னா அந்த கட்டி வந்து அப்படியே கரைஞ்சிரும். அதாவது இது வந்து எந்த புக்குலேயுமே உங்களுக்கு இராது. நம்ம அனுபவத்தில் கொடுத்த மருந்து, கொடுத்துக்கிட்டு இருக்க மருந்து. இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா பூராமே நிலக்கடம்பு, அதாவது தரப்புகலை நிறையா இருக்குது. இது போக எங்கள் ஊர் ஒரு வைத்தியர் வந்து ஒரு வைத்தியர் முன்னால் இப்போ அவர் இல்லை. இந்த ஒரு மருந்து மட்டுமே அவர் வந்து பயன்படுத்துவார். அதாவது இதோடைய வேரும் மிளகும் சேர்த்து அரைச்சி விஷக்கடிகளுக்கு புறமே கொடுப்பாரு. 10 சம்மந்தப்பட்டதுக்கும் அரைச்சி மேலே போட்டாச்சுன்னா அந்த தேமல் 10 ஒரு சில எளிதான தோல் சம்மந்தப்பட்ட நோய் வருமே சரியாயிரும்.
நம்ம மூளையில் இருக்க கட்டியை கரைக்கிறதுக்கு வந்து ஆனால் இலையை மட்டும்தான் பயன்படுத்தணும். இதோடைய வேர் வந்து விஷம்பாம்புக்கு மட்டும் பயன்படுத்தலாம். இதுலேயே நம்ம இன்னும் ஒரு அரிய வகையை விட்டு ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஒரு போட்டிருக்கோம். கொல்லும் மூலிகை, வெல்லும் மூலிகை அப்படின்னு பேர். அதாவது சின்ன சின்ன பூச்சி, விட்டி, ஒரு சின்ன சின்ன பட்டாம்பூச்சிலேருந்து எல்லா பூச்சிகளுமே இதில் வந்து மயங்கிரும். அதாவது இது இலையை கசக்கி அதுக்கிட்ட விட்டோம்னா அப்படியே படுத்து படுக்கை ஆயிரும். இது அதனால இதுக்கு வந்து கொல்லு மூலிகைன்னு ஒரு சாமியார் எங்களுக்கு ரகசியமாக சொல்லி கொடுத்தாரு. வெள்ளு மூலிகை எது அப்படின்னா, அது ஒரு தனியாக வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். இன்னொரு வீடியோ கூட நம்ம காட்டுதோம். மலைப்பகுதியில் அதாவது வட்ட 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 இலையாக ஓமவல்லி இலை போல் இருக்கும். ஆனால் ஓமவல்லி கிடையாது அது. அந்த இலை வந்து வெள்ளு மூலிகை. அந்த விட்டியோ இல்லைன்னு ஏதோ ஒரு சின்ன சின்ன பூச்சிகளோ கிட்ட வைக்கும்போது மயங்கி கீழே விழுந்துடும். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் எந்திக்காது. அந்த இலையை கசைக்க வச்சாத்தேன் அது மீண்டும் உயிர் பெற்று எழும். ஆனால் இதுக்கு வந்து கொல்லு மூலிகை என்றும் அதற்கு வந்து வெள்ளு மூலிகை என்றும் பெயர். அதனால் எந்த இது நீங்கள் பரிச்சை பார்க்கணும், பரீட்சை செய்து பார்க்கணும்னா அந்த அடுத்த வீடியோவில் போடுறது அந்த அந்த மூலிகை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு தான் இதெல்லாம் நீங்கள் செய்யணும். அதனால் விஷம் சம்மந்தப்பட்டதுக்கு அத்தனைக்கும் ஒரு முக்கியமான இலை வந்து இந்த விருசு வரட்டி. அதனால் பக்கத்துலலாம் நிறையா மூலிகை நிறைய தழுத்துருக்கு. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து ரொம்ப தெளிவாக போடுவோம். நன்றி, வணக்கம்.